ராசி நேயர்களே, ஆமாம், சிம்ம ராசிக்கு உங்கள் அதிபதி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானாக வர்றார். ஆமாம், சிம்ம ராசியில் ஒரு ஜாதகம் பிறக்குது அப்படின்னா வாழ்க்கையில் கம்பீரமான தோற்றம் இருக்கும், நல்ல ஒரு குரல் வளம் இருக்கும், இனிமையாக பேசக்கூடியவர்கள். ஆமாம், எதிராளிக்கு வந்து பேசுகிறாங்க அப்படின்னா தன்னுக்கு அன்பாக நடந்துன்றக்க வரைக்கும் இவங்களுடைய முகம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ மனமுவர்ந்து நடத்தி கொள்வாங்க, ரொம்ப கருணை காட்டுவாங்க. அகைன்ஸ்டாக ஒருத்தர் இருக்கார், இவர் நமக்கு எதிர் வேலை செஞ்சிட்டார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா அன்னையிலேருந்து அவனுடைய முடிவு காலம் ஆரம்பம் ஆகுது. அதுதான் அந்த சிம்ம ராசிக்கு உண்டான பவர். ஆமாம், இந்த சிம்ம ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், பணம், புகழ், பொருளாதாரம் அமையணும் அப்படின்ற போது கண்டிப்பாக இவர்களுக்கு குருதசை என்பது யோகத்தை தரக்கூடிய தசையாக இருக்கும். குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம் இதெல்லாம் நடக்குதா, அப்போ நம்ம தசையில் வருதா, வந்து போகுதா அப்படின்ற காலகட்டத்தை நம்ம